சார் வணக்கம்.
வணக்கம் தினகரன் ஜெய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
திருப்புவனம் அஜித்குமாருடைய காவல் படுகொலை சம்பந்தமா தான் உங்கள்கிட்ட பேசணும். நீங்க ஒரு வழக்கறிஞர்ன்றனால அஜித்குமாருக்கு நிகழ்ந்த இந்த படுகொலை எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க யூகிக்கிறீங்க?
ஆமாம்,
ஏன்னா நிகிதா மேல் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் எழுப்பி கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, ஒரு ஒரு திருட்டு வழக்கு அப்படின்னு சொல்லி இருபத்தொம்போது வயது இளைஞனை காவல்துறையினர் அடித்தே கொண்டிருக்கிறார்கள். இம்மாதிரியான விசாரணை எந்த கோணத்தில் தொடங்குகிறது? யார் அழுத்தத்தில் தொடங்குகிறது?
கடந்த ஆட்சியிலேயே சொல்லியிருந்தாங்க, காவல்துறையினுடைய நுரையீரல் கெட்டுவிட்டது என்று. இவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் சிறிதும் இல்லை. ஆனால் வேலைக்கு வருவதற்கு முன்னால் நான் போலீஸாக இருக்கிறேன், போலீஸ் வேலைக்கு போகிறேன், கஞ்சிக்கு வக்கில்லை என அடுத்தவன்ட பிச்சை எடுத்து நான் பொழப்பு நடத்துகிறேன். இப்பையும் அந்த மாதிரி நிறைய காரியங்களை இந்த காவல்துறையை இல்லை இருக்கிறவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின்பு அவர்கள் தெளிஞ்சிடறாங்க. அதிகாரிகள் பண்ணுகின்ற தவறுகளுக்கு இவர்கள் உடந்தையாகி இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து விடுகின்றார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டுத்தான் அன்று சாத்தான்குளம் முதல் இன்று திருப்புவனத்துல வந்து ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகின்ற நிலையை உருவாக்கணும். இதிலையும் இந்த காவல்துறை திருந்தவில்லை என்று சொன்னால் மக்களால் திருத்தப்படுவார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு நல்ல அரசு இருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது என்பதுதான் என்னுடைய ஆதங்கம். இத்தனை நாட்கள் ஆன பின்பும் நான் அவர்களை போய் ஒரு ஆறுதல் சொல்ல முடியவில்லை. ஏன்னா அவர் அந்த தம்பி அஜித்துடைய தந்தை பாலகுரு எங்கள் ஊரை சார்ந்தவர், சோழவந்தானை சார்ந்தவர். நாங்கள் சோழவந்தானுக்கு போனால் இளநீயை வெட்டி கொடுத்து எங்களை வந்து உபசரிக்கக்கூடிய ஒரு பக்குவமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். அவருடன் சேர்ந்த உறவுகள் அத்தனையும் எனக்கு நெருங்கிய குடும்ப நண்பர்கள். அவர்களை திருமணம் செய்து சோழவந்தானுக்கு அழைத்து வருகின்றார்கள். கடந்த தொண்ணூத்தி ஆறு வாக்குல அவர் இறந்து விடுகிறார். மீண்டும் அங்கு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை, சொந்த ஊருக்கே சென்று விடலாம் என்று இரண்டு குழந்தைகளை அழைத்து அந்த தாய் அங்கு சென்று மிகவும் கஷ்டமான சூழல்ல பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பத்தாயிரம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் ஒரு பிரைவேட் செக்யூரிட்டியில வேலை பார்த்து அவனுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில அவன் உழைக்கின்ற வர்க்கத்தை சேர்ந்தவன். அப்படி இருக்கின்ற ஒருவனை இந்த ஒரு பெண்மணி, இந்த பெண்மணியை பற்றி சொல்கின்ற பொழுது கதை கதையாக வருகின்றது.
நிறைய குற்றச்சாட்டுகள், அது குறிப்பாக பண மோசடி வழக்குகள் தான் நிறைய.
மோசடி பேர்வழி. ஆமா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த ஒவ்வொரு செய்திகள் வருகின்ற பொழுது ஒருத்தர்லாம் மதுரை கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்கிறார். ஒன்பதரை லட்சம் ரூபாய் அந்த அம்மாட்ட கொடுத்த, நான் உன் சாதிக்காரன், சாதிக்காரி, உங்களுக்கு நீங்க நான் உங்களுக்கு பண்ணித்தர்றேன், எனக்கு மேலதிகாரிகள்லாம் தெரியும்னு சொல்லி சொல்லி அந்த அம்மா ஏமாத்தி இருக்கிறாங்க. அதுல இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல பணம் மட்டுமல்ல, மனிதனையும் ஏமாற்றுகின்ற வேலையை இந்த கபட வேடாதாரி பண்ணி இருக்கிறான். அன்பு சகோதரர், என்னுடைய ஆறு நண்பன், இந்த தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்குடைய தலைவனாக இருக்கின்ற திருமாறன்ஜியை திருமணம் செய்துவிட்டு அன்றே ஓடி இருக்கிறான்னா அப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணி இருக்கிறான். இன்னைக்கு அதை அவர் வெளிக்கொண்டு வர்றாரு. என்ன நம்மளுக்கு ஒரு அசிங்கம் அப்படின்னு நினைக்கல, ஆனால் அவரிடமும் பத்து லட்சம் ரூபாயை வாங்கிட்டு தான் போயிருக்கிறான்.
சட்டம் அப்படி இருக்கிறது.
அவருடைய அவருடைய வாதம், அவருடைய இன்டர்வியூல சொல்றாரு. அவ மீண்டும் அந்த பெண்ணானவள் அவருக்கு பத்து லட்சம் ரூபாயை திருப்பி கொடுக்கணும். ஏன்னா எல்லாமே பிளாக்மெயிலிங். இப்ப இந்த அஜித் குமார் ஒரு ஐநூறு ரூபாய் வந்து ஏன்னா வீல் சேர்ல தள்ளிட்டு போறேன், அது டிப்ஸ் தான், அவன் கேட்கல, இவ கதை கட்டுறா. ஏன்னா ஐநூறு ரூபா கேட்டாங்க, நான் இல்ல அதெல்லாம் கொடுக்க முடியாது கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி, அப்ப நான் கொடுக்கலன்னா பண்ண மாட்டேன். இதெல்லாம் ஒரு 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 முன்னாடி முன்னோட்டம் மாதிரி அந்த வெங்க பார்த்திருக்காங்க பார்த்திருக்காங்க.
அங்க நடந்ததாக சில பேர் கண்ணால பார்த்தவங்களே சொல்றாங்க.
அதை பார்த்ததுனால அதை பெருமையா நினைச்சிட்டு போயிருக்கலாம், பெருந்தன்மையா விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் தன்னை வந்து பெரிய ஆளுன்றது, நான் யாரு உன்னை பாரு நான் என்ன செய்யறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டு யாருக்கு இங்க இருந்து டெல்லிக்கு அடிக்கிறா, டெல்லியில இருந்து சென்னைக்கு பறக்குது, சென்னையில இருந்து அங்க இருக்க எஸ்பிக்கு பறக்கல, அங்க இருக்கிற மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரத்துக்கு தகவல் போய் அவருடைய ஸ்பெஷல் டீம் தான் எடுத்து இந்த ஆறு பேர்கள் இவனை தனியாரையிலே கொண்டுட்டு போயிட்டு ஒவ்வொரு இடங்களிலே மாறி மாறி அடித்து அந்த உடைய மாணவனை, அந்த இளைஞனை கொண்டு குவித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கின்றது.
இப்ப இந்த இடத்துல ஒரு
காவல்துறை இன்னொன்னு, இந்த காவல்துறையில எதனால ஒரு நல்ல, அதுக்காகத்தான் உண்மை சாட்சி சொல்ல கூட வரமாட்டான். ஒரு அக்கரன்ஸ் நடக்குது அல்லது விபத்து நடக்குது, அதை வந்து ஐவிட்னஸ் வரேன்னா நம்மளை போட்டு இழுத்து அடிச்சிருவாங்க, அதனாலே சொல்லாம நிறைய ஓடிடுறான். இன்னைக்கு காவல்துறையில பாத்தீங்கன்னாக்கும் பயந்து, இன்னைக்கு காவல்துறை ஐயோ நம்ம கூப்பிடுதுனாவே பயந்து ஓடுறான்னா காரணம் இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்றவன் தான்.
அந்த காவல்துறை மீது பொதுமக்களுக்கு நம்பிக்கை இழந்து விட்டார்கள், அச்சமும் ஏற்பட்டிருக்கிறது, இன்னமும் அவநம்பிக்கையும் ஏற்பட்டிருக்கிறது.
நம்பிக்கை இல்லை சார். அதாவது என்னன்னா, காவலர்கள் பொதுமக்களின் நண்பன் மட்டும் எழுதி போடுறான் சும்மா ஏற்ற அளவுல. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ காவல்துறையில வந்து நான் பெரிய இந்த பதவியில இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நீ தெருவுல வந்துட்டீங்கன்னா காக்கி சட்டை இல்லைன்னா நீ யாருன்னு எவனுக்கு என்னடா தெரியும்?
சார், இப் இப்ப நான் இந்த இடத் கண்டிப்பா.
சர்வசாதாரண ஆள் தானே நீயும், சாமானியன் தானே நீயும்.
இப்ப நான் இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு பெண்மணி நிகிதா என்ற பெண்மணி ஒன்பதரை பவுன் நகையை அ பறிகொடுத்திருக்கிறார்.
ஆ
அதாவது திருட்டா போயிருச்சு, களவு போயிருச்சு அப்படி வச்சுக்கிடலாம். நான் என்ன சொல்றேன், ஒரு பேச்சுக்காக. வ அதை இவ்வளவு விரைந்து விசாரிக்க வேண்டிய அழுத்தம் எங்கிருந்து வந்தது? இதற்கு முன்னாடி திருப்புவனத்துல இந்த மாதிரியான நகை திருட்டதை இதே மாதிரி தான் விரைந்து கண்டுபிடித்து விசாரித்து கொடுத்தார்களா?
சார், தமிழ்நாட்டில்
அப்ப நிகிதாவிற்கு மட்டும் இவ்வளவு விரைவான நடவடிக்கை நடந்திருக்குல்ல, அதுக்கு என்ன காரணம்?
ம் இல்லை, அதுதான் நூ ஆயிரம் டன் கேள்வியா இருக்கு. சாதாரண நிகழ்ச்சி, கோவிலுக்கு போறாங்க. ஏன்னா அந்த கோயிலுக்கு போற நேரத்துல கழுத்துல மாலையை அல்லது நகையை அணிஞ்சிருப்பாங்களா, இல்ல கார்ல கழட்டி வச்சிருப்பாங்களா? அதுலேயே முதல் சந்தேகம் வருது. ஒன்பதரை பவுன் அப்படின்னு சொல்றது வந்து எந்த மாதிரி நகை போயிருக்கு, அது எந்த மாதிரி, எதுக்காக நீ கழட்டி வச்சு கொண்டு வந்தீங்க? திருப்புவனத்துல எந்த ஸ்கேன் இருக்கு, அல்லது எங்க போய் நீங்க வந்து இது மதுரையில இருந்து நீங்க ஆலம்பட்டியில இருந்து வர்றாங்க, இல்ல திருமங்கலத்துல இருந்து வர்றாங்க அப்படின்னா கோயில் சாமி கும்பிட வர்றாங்க. சாமி கும்பிட வர்ற இடத்துக்கு நகை நட்டை போட்டு கழுத்துல தானே போட்டு அலங்காரப்படுத்திட்டு நானும் பெரிய பணக்காரியா இருக்கேன், ஊரெல்லாம் ஏமாத்தி சொத்த நகை இதுதான் அப்படின்னு சொல்லி காமிச்சிக்கிறது தானே வருவேன். கழட்டி உள்ள வைக்கிறதா என்னங்க ஆச்சரியமா இருக்கு. சரி, அப்படியே கழட்டி வச்சாலும் தம்பிக்கு வந்து அஜித்துக்கு வந்து கார் ஓட்டவோ டிரைவிங் லைசன்ஸ் இல்லை, காரை கூட நட தெரியாது. ஆனா கார் ஓட்டுறதுக்கு வேற யாரோ பயன்படுத்தியிருக்கணும், சரியா? அவை எடுத்திருக்கலாம். ஆனா நகையே இல்லையே.
அதான் அந்த புகார் மீதான நம்பகத்தன்மைக்கு இன்னும் போலீசிடமிருந்து பதில் இல்ல.
இல்லாத பட்சத்துல வந்து ஒரு பொய்யான தகவலை தானே அந்த அம்மா பரப்புது.
அந்த புகார் மீதான நம்பகத்தன்மை குறித்து இன்னும் போலீஸ்டமிருந்து இன்னும் பதிலும் இல்ல. போலீஸ் அந்த நம்பகத்தன்மை குறித்து விசாரிக்கிறாங்களா அப்படின்றதும் தெரியல. இப்ப எனக்கு என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நிகிதா அவர்கள் இவ்வளவு பெரிய அ விஷயத்தை சாதித்திருக்கிறார்.
ம்
எனக்கு ஒன்பதரை பவுன் நகை இல்ல, ஒருத்தன் தூக்கியிருக்கான், அவனை உடனே கைது பண்ணுங்க, உடனே விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு டிஎஸ்பியுடைய ஸ்பெஷல் டீம் வந்து தூக்கிட்டு போய் அடிச்சு விசாரிக்கும் அளவுக்கு நிகிதா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஆள் கிடையாது. அவங்க ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர்னு சொல்றாங்க. ஆனா நிகிதாவிற்கு உதவிய அந்த அதிகாரிகள் யாராக இருக்கும்? அந்த அதிகாரிகள் குறித்து எந்த தகவலும் இதுவரைக்கும் வரமாட்டேங்குது. அந்த ஐந்து காவலர்களை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சட்ட நடவடிக்கை சரியா?
இல்லை, கா அதாவது எய்தவன் ஒருவன் இருக்க அம்பை நோக்கி பிரயோஜனம் இல்லை, சரிங்களா? யா இதை வந்து எது ரிஷி எது மூலம்ன்றதை பார்க்கணும். ஏன்னா அதில் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து மேலே டெல்லியில் இது இருக்கிறாங்க, இங்கேருந்த பழைய கலெக்டர்னு சொல்கிறாங்க, அங்கேருந்து வந்து சென்னையில் இருக்கின்ற ஒரு புலனாய்வு ஏடிஜிபி இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அவங்க முடிவு இவங்ககிட்ட வருதுன்னா இவங்களை எல்லாம் விசாரணை வளையத்துக்கு கொண்டுட்டு வந்தால்தான் இது உண்மை நிலைமை வெளிப்படும். சும்மா இருக்கிற ஆட்களை மட்டும் விசாரிச்சா மட்டும் பத்தாது. நான் சொல்லுகிறேன், இந்த காவலர்கள் மட்டுமல்ல, அந்த அதாவது ஃபெலிக்சன் ஜெயராஜ் உடைய வழக்கில் சம்பந்தப்பட்ட அத்தனை குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கின்றார்கள், எத்தனை வேதனையில இருக்கின்றார்கள் இந்த காவலர்கள் என்பதை நீ உணர வேண்டும். அதுக்கு பின்னாலையும் நீ இந்த மாதிரி தவறுகள் செஞ்சீங்கன்னா நீ என்ன ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கை தானே வாழ்ற. அவன் சொல்றதுக்கெல்லாம் நீ ஆடுறேன்னு சொன்னீங்கன்னா நீ உன் குடும்பம் நடுத்தருவுல தான் நிக்குது.
இப்ப அரசோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன இருக்கு? அரசு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக வந்து வீடும் இடமும் கொடுத்துட்டு அவங்கள சரி கட்டத்தானே பார்க்குது, பா பார்த்துக்கிட்டு இருக்கு. அதற்கு முன்னால வந்து கட்சிக்காரவங்க பேசி ஒரு ஐம்பது லட்ச ரூபா பேரம் பேசி இருக்கிறாங்களே, காரணம் என்ன? அரசுக்கு கெட்ட பேர் வரும் தானே. அட அரசுக்கு நல்ல பேர் வருவதற்காக இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு சர்க்குலர் நீ போட்டிருக்கையில அதை நீ கடைபிடிக்கணுமா இல்லையா? சிவில் பிரச்சனை தலையிடக்கூடாதுன்னு செவன்டீன் இதுல சொல்லியிருக்கு. அதை நீ எதனாலும் பண்ணிருக்கிறியா? கடைபிடிக்கிறீங்களா எந்த காவல்துறையில?
தொடர்ந்து தொடர்ந்து திமுக அரசின் இருபத் கிட்டத்தட்ட இந்த நாலு ஆண்டுகளில் இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்தது.
இருபத்தி மூணு நடந்திருக்கு. இது இருபத்தி நாலாவது லாக்அப் டெத்து.
ம்.
அப்பைனாலும் திருந்தனமா இல்லையா?
இதற்கு என்ன காரணம்?
அதுதான் சொல்றேன். திருப்புவனம் வந்து ஒரு திருப்பு முனையாக அமைய வேண்டும். அந்த காளி பார்க்க வேண்டும். இவனுக்கு நீதி கிடைக்க வேண்டும். சாமானிய மக்களுக்கும் உரிமை வேண்டும்.
இப்ப
மறுக்கப்படுகின்ற உரிமைகளை பெற்றெடுக்க வேண்டும். இந்த அதிகார வர்க்கத்தை தான் என்ற அகத்தில் இருக்கின்ற காவல்துறையின் கைகள் கட்டப்பட வேண்டும். லத்தி எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கான் சார்.
ம்.
இன்னைக்கு ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் சொல்லி இருக்கிறார், லத்தி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. காவல் நிலையங்கள்ல விசாரணையில லத்தி பயன்படுத்தக்கூடாதுன்னு. ஆனால் இரும்பு கம்பியால் அடித்திருக்கின்றார்கள். பிளாஸ்டிக் கம்பியில பிளாஸ்டிக் குழா இருக்கு இல்லைங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில குழா எப்படி பண்றாங்கன்னா தூந்து போன பிளாஸ்டிக் குழா இருக்கும்.
ம், ம்.
வீடுகள்ல பைப்ல ஏறி அந்த தண்ணி போறது இது என்னது அந்த மாவு அல்லது மண் அடைச்சிருக்கும். ஏன்னா அந்த குழாயை அறுத்து போட்டிருப்பான். அந்த மாதிரி குழாயை எடுத்து பிளாஸ்டிக் ரப்பர் பிளாஸ்டிக் குழாயில அடிச்சு இது பண்றான். இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்ப சட்டத்தை நீ கையில எடுத்து விட்டால் நீதிமன்றம் எதற்கு? நாங்க எங்களை போன வழக்கறிஞர்கள் எதற்கு? நாங்க பேசுவதற்கு தானே இருக்கிறோம். அப்ப வழக்கறிஞரும் நீதிமன்றம் தேவையில்லையே, சொல்லுங்க.
இதுல சில ஆளுங்கட்சி பிரமுகர்களுடைய பெயர்லாம் அடிபடுது. நிகிதாவை பற்றி ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்ன வந்த தகவலுக்கு பிறகு நிகிதாவுடைய பண மோசடி, திருமண மோசடி, நிறைய விஷயங்கள் அவரை பற்றி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
என்ன பொறுத்தளவுக்கு ஆஹ் அதான் என்ன பொறுத்தளவுக்கு
ஆனா நிகிதா மேல் இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல.
அதை தான் சொல்றேன்.
காரணம் வந்து நிகிதாவை பாதுகாக்கும் தென் மாவட்ட ஆளுங்கட்சி பிரமுகர் ஒருவர் இருக்கிறார் இதற்கு பின்னாடி அப்படின்னு சொல்லப்படுது.
ம் சரி,
ஆனா நிகிதா மேல் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
அதுதான் சொல்றேன்.
துறை சார்ந்த நடவடிக்கை இப்ப எடுப்பதாக ஒரு கூட இப்போ ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு காணொலியை பார்த்தோம்.
இப்ப
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல.
ம் ம் ம்
ஆனா நிகிதா மேல் இன்னும் நடவடிக்கை எடுக்காததற்கு என்ன காரணமாக இருக்கு?
அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பொள்ளாச்சியில வந்து நிகிதாவும் அவங்க அம்மா உட்கார்ந்துருக்க இது வந்து விடிய வருகின்ற பொழுது அங்க இருக்க காவல்துறை நூறுக்கு சொன்ன பின்னால ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவங்களை விட்டுருங்க, நீங்க இதுல தலையிட வேண்டாம்னு சொல்லி சொன்னாங்கன்னா, நிகிதா என்பவள் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியா இல்லை வந்து மிகப்பெரிய தாதாவன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்தளவுக்கு யூகத்துக்கு பதில் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நிகிதாவை கைது செய்ய வேண்டும், சிபிஐ விசாரிக்க வேண்டும். இழந்த அந்த அஜித்குமார் குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும், நிவாரணமாக ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும்.
இந்த சட்ட
ஏன் என்று சொன்னா கள்ளச்சாராயத்திற்கே பத்து ரூபாய் கொடுக்குற, காவல் ஒரு காவலாளி வந்து இறந்ததுக்கு, காவல்துறையிலிருந்து இறந்ததுக்கு ஒரு கோடி ரூபாய் நீ கொடுத்துருக்கிற. ஏன் காவலாளர் அடித்து அதனால் இறந்த அஜித்குமாருக்கு ஒரு கோடி கொடுக்கறதுல என்ன இது இருக்கு? ஓகாசா கொடுக்க போற எங்கள் மக்களுடைய வரிப்பணம் தானே. இது ஒரு பாடமாகவோ அல்லது இவர் தண்டனையாகவோ இருக்க வேண்டுமல்ல. ம்
இப்ப இந்த சட்ட நடவடிக்கை எம்மாதிரி நடக்கணும், இப்படித்தான் நடக்கணும் இது அப்படின்னு நீங்க ஒரு வழக்கறிஞரா நிகிதா மில் எப்படியான விசாரணை வளையத்தில் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்?
ஆமாம், அதாவது அதான் சொல்கிறேன். முதல்ல ஆரம்பத்திலிருந்து நிகிதாவை வந்து முதல்ல அவர்களுக்கு உண்மையை கண்டறியும் சோதனை நடத்தப்பட வேண்டும். அவர் என்னென்ன செய்தார்கள் என்பதை தனி அறையிலே வைத்துவிட்டு அவரிடம் கேட்க வேண்டும். தன்னுடைய தாயை தனியாக ஒதுக்கி வைத்து அவர்களையும் கேட்க வேண்டும். முரண்பட்ட கருத்திலேயே ஒரு தெளிவு காவல்துறைக்கு வந்துவிடும்.
இல்ல, அவரால் பண மோசடிக்கு உள்ளான நிறைய மக்கள் கண்ணீரும் கம்பளையாக இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா, அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம், பல நூறு பல லட்சங்களை இழந்திருக்கின்றார்கள். நூறு கோடிக்கு வரும் அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. அப்ப பாருங்க என்ன அளவுக்கு அந்த அம்மா ஏமாத்தி இருக்கு, ஏமாத்துற அளவுக்கு நடந்திருக்கு. ஏமாத்துவதற்கான தைரியத்தை கொடுத்த யார் அந்த சார் என்பதை தான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது.
சாரா மேடமான்னு தெரியல,
அது சாரா மேடமான்னு தெரியல. ம்
மேடம்னு சொல்றாங்க, சில பேர் சாருன்னு சொல்றாங்க. ஆனா இது சம்பந்தமா இது வரைக்கும் எல்லாம் அமைதி காக்குறாங்க.
இருக்காங்க, சாரும் மேடமும் கூட சேர்ந்து கலந்த கலவையாக கூட இருக்கலாம். ஏன்னா லஞ்சம் வாங்குறதுக்கோ அல்லது சம்பாதிப்பதற்கோ வந்து ஆணுக்கு பெண் நிகராகத்தான் இருக்கிறாங்க.
ம்.
அதனால அது ஒரு இது இல்லை. இவர்களை கைது செய்ய வேண்டும். இவர்களிடந்து உண்மையை கண்டறிந்து அதன் அடிப்படையிலேயே எந்த மாதிரி பிரச்சனையில இப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்றத மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அப்பதான் காவல்துறை மேல ஒரு நம்பிக்கையும் பயமும் அச்சமும் விலகும்.
திமுகவிற்கு இந்த சம்பவம் எம்மாதிரியான விளைவை ஏற்படுத்தும்?
ஆனா இது மா மிகப்பெரிய அடி சார். இனி திமுகவுடைய அதாவது எப்படின்னா ஒரு சரியான முறையில் ஆட்சி செய்ய முடியவில்லை, அவர் கையிலே வந்து ஆட்சி அதிகாரம் இல்லை என காவல்துறை தன் கையிலே வைத்திருக்கின்ற முதல்வர் அவர்களுடைய கையை வெட்டி போய்விட்டது போல இன்று காவல்துறையாக இருந்தவர்கள் இன்று ஏவல் துறையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் காவல்துறையினுடைய கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு எங்கேயுமே இல்லைன்னு ஆயிப்போச்சு. இந்த மாதிரி ஒரு தற்குறிகள்னால இருக்கின்ற காவல்துறைக்கு அவப்பேர் வருது.
இந்த அவப்பெயரை துடைப்பதற்கு திமுக அரசு என்ன செய்யணும்?
ம் திமுக அரசு என்ன செய்யணும்? திமுக அரசு என்ன செய்யணும்? நீங்க தான் சொல்லணும்.
இல்ல, ஏன்னா இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் போது ஹரிநாடார் வந்து அந்த தம்பியோட வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார்.
நாங்க இல்ல திமுக அரசு என்ன செய்
யாரு போனாலும் ஹரிநாடார் வந்துடுறாரு கூட.
ம்
அப்ப இந்த இந்த பிரச்சனையை திசை சாதி ரீதியாக திசை திருப்புவதற்கான விஷயத்தையுமே அரசு செய்து உளவுத்துறையை வச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம் இல்லை, அதாவது எப்படின்னா அப்படியெல்லாம் சொல்லு, அந்த பையன் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர், அதனால நாடார் சமுதாயத்தை வந்து ஒரு தலைவனாக இருந்து அவர் பண்றாருன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர் முகாமிட்டு இவ்வளவு நாள் இருக்கணுன்ற அவசியம் இல்லைதான் நீங்க சொல்றதை பார்த்தா.
அது ஏன் என்ன காரணத்துக்காக உட்கார்ந்துருக்காருன்ற?
இல்லை, அது
ஏன்னா தென் மாவட்டங்களில் அஜித்குமாருக்காக போராடி கொண்டிருப்பவர்கள் சாதி மதம் கடந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். சோலை மள்ளர் சேனையாக இருக்கட்டும், அது நேதாஜி சுபாஷ் சேனையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அஜித்குமாரை இன்ன சாதி என்று அவர்கள் யாரும் பார்க்கவில்லை.
நிச்சயமா நிச்சயமா ம் இல்லை, சாமானிய மனிதன், ஒரு சாமானிய மனிதன் மனிதனான காவல்துறை அதிகார வர்க்கத்தால் அதிகார துஷ்பிரயோகம் செய்து ஒரு ஆணவ படுகொலையை இந்த அரங்கேற்றிருக்கின்றது.
கொந்தளிக்கும் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாமானிய குடிமகன் அநியாயமாக அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறான்.
அதனுடைய கொந்தளிப்பும் கொதிப்பும் தான் மக்களை வந்து ஒன்று திரட்டுது. இன்னைக்கு வந்த நீர்புத்த நெருப்பு மாதிரி ஒவ்வொரு கட்சி தலைவர்கள், ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்களுடைய ஆறுதல் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இது மனித உரிமை மீறல். காவல்துறை வந்து எதையும் செய்யலாம் என்று நினைக்கிறார்களே, அது தப்பு என்பது இந்த ஜனநாயக நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றிருக்கின்றார்கள். அது தவறு என்பதை உலகுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த அத்தனை பேர்களும் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
இறுதி கேள்வி, நீதிபதி அவர்களுடைய அறிக்கை வெளிவந்ததுக்கு பிறகு அஜித்குமாரின் மரணம் குறித்து நீதிபதி அறிக்கை வெளியில் வந்திருக்கு, ஆய்வறிக்கை போய் பார்த்திருக்காரு.
ம் ம் ஆமா
அதற்கு அது தெளிவாக சொல்லிட்டார், இது புருட்டல் மர்டர், அதாவது அடித்து கொடூரமான கொலை, கொடூரம் ஆமா அப்படின்னு சொல்றாரு.
ஆமா அடித்து கொல்லப்பட்ட எத்தனை இடங்கள்ல காயங்கள், உட்காயங்கள். ம்
இதற்கு பிறகும் அதற்கு காரணமான அதிகாரிகளை சட்டத்திற்கு முன், விசாரணை வளையத்துக்கு முன் கொண்டு வராத அரசாங்கத்தினுடைய மனநிலை என்னவாக இருக்கும் என்பது என்னுடைய இறுதி கேள்வி.
இல்லை, அவங்கள வந்து தண்டிப்பதற்குத்தான் இந்த அரசு வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அவர்களுக்கு முட்டுக்கட்டை கொடுப்பதோ அல்லது வந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு அரசு செய்வதோ என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு தக்க பாடத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏனென்று சொன்னால் தொடர்ந்து தவறுகளை வந்து காவல்துறை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த தவறுகளை எல்லாம் நம்ம வந்து ஒழித்து மறைத்து அவர்களை காப்பாற்றுவதற்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னாக்க யானை தான் ம தலையில த மண்ணவாரி போட்டுக்கிட்ட மாதிரி தான் அர்த்தம். ஸோ அது வந்து மிகப்பெரிய இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு அவப்பெயர் தான். இது மட்டுமல்ல, இங்கே வந்து திருப்புவனம் மட்டுமல்ல, என்ன திருப்புவனம் மட்டுமல்ல, பல்வேறு இடங்கள்ல வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கு. காவல்துறை வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு எஸ்ஐ வந்து ஒரு மா இளைஞனை அடித்த மணிக்கு ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. சரிங்களா? அப்ப உண்மையாகவே பாதிக்கப்பட்ட ஆட்கள் அவர்களுக்கு நிவா நியாயம் கிடைக்கணும், நிவாரணம் கிடைக்கணும் என்பதற்காக போராடலாம் அல்லது இது பண்ணலாம் ஒழிய, இது வந்து அத்துமீறி ஒரு சிஎஸ்ஆர் போடலை, ஒரு எஃப்ஐஆர் போடலை. இந்த பிரச்சனை நடந்து இறந்த பின்னால வழக்குக்காக வந்த ஒரு வழக்கறிஞரிடம் இது வாங்கி ஒரு பெட்டிஷனை வாங்கி அப்புறம் வேக வேகமாக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்போ தானே வந்து மார்ச்சுரியில் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும்ன்ற காரணத்துக்காக. அப்போ தான் நிகிதா என்ன மாதிரி பெட்டிஷன் அங்கே கொடுத்தாங்க? எல்லாமே வாய்மொழியாக தானே பேசுகிறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு ஆற்றல் மிகு சக்தியாக இருக்கின்றார்களா? அவருக்கு பின்னால் யார் இயக்குகிறார்கள், எதற்காக செய்தார்கள், அவர்களுக்கும் இவர்களுக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் இந்த நிகிதாவுக்கும் என்ன ஒரு உறவு என்பதை வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கு தெரியப்படுத்தணும். சரிங்களா? ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் எல்லா காவலர்களும் கெட்டவர்கள் அல்ல, ஏன்னா எல்லா காவலர்களும் நல்லவர்களும் அல்ல. ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா தினகரஞ்சை தல்லாகுளம் காவல் நிலையத்துல ஒரு மலைச்சாமின்ற ஒரு இன்ஸ்பெக்டர், சக்தி மணிகண்டன் ஒரு ஒரு எஸ்ஐ, மாணவர்களுக்குள்ள தகராறு பண்ணிக்கிட்டாங்க, அடிச்சுக்கிட்டாங்க.
ம். ஆமா. கேள்விப்பட்டிருக்கேன்.
கூப்பிட்டு என்ன செய்யலாம், காம்ப்ரமைஸாக பேசணும். அந்த இன்ஸ்பெக்டர் ஆறு லட்ச ரூபா ஒரு தலைக்கு வந்து ஒவ்வொரு லட்ச ரூபா கேட்டு ஆறு லட்ச ரூபா பேரம் பேசுறான். எப்படி? அதுல ஒரு இதா வந்து சொன்ன பின்னால, சார் அந்த பெட்டிஷனர் பார்ட்டி பெரிய ஜாதியில பெரிய ஆளு அப்படின்னு சொல்ல ஒரு சண்முகநாதன் ஒரு எஸ்ஐ அவனே ஒரு திருடன் ஆயிட்டான், லஞ்சம் வாங்கி பிடிபட்டான்.
ம்.
அவன் சொல்றான், ஏசி அங்கிருந்து சிஓபி செந்தில்குமார் சார் பேசி டிசி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் அங்க இருக்கிற ஏசிக்கு, ஐயா அவங்க வந்து சாதியில பெரிய சமூகம் அப்படின்னு சொல்றான். இப்படியா அந்த ஐஐக்கெல்லாம் இருந்துச்சுன்னா இப்ப எப்படி அங்க இருக்கிறோம்? அந்த இன்ஸ்பெக்டர் காசை வாங்கிட்டு எஃப்ஐஆர் போட்டான். சம்மந்தமே இல்லாம இருக்கிறவனை உள்ள புட்டப் கேஸ்ல உள்ள நுழைச்சு வச்சிருக்கிறான். அந்த எஸ்ஐ வந்து பலிகடா ஆக்கப்பட்டிருக்கிறான். அப்ப மேலிருந்து யாரு காசு கொடுத்தாலும் எதையும் செய்யக்கூடியதுக்கு இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி இருபதுன்ற ஒரு வழக்கு ஒரு ஆணித்தரமான இது. இது ட்ரையலுக்கு வருகின்ற பொழுது இவங்க முகத்தரவெல்லாம் கிழிக்கும். சரிங்களா? ஆக எந்த சுபாரிசா இருந்தாலும் நியாயம் தர்மம் பார்க்கணும். யார் பாதிச்சவன், யார் உண்மையானவன் செய்யணும். எடுத்தவன் அதிகாரம் இருக்கின்றதுக்கு என்பதற்காக நீ எதை வேணாலும் செய்வே என்றால் இந்த நிகிதா வந்து இந்த நிகிதாவுடைய கேஸும் அஜித்குமாருடைய கேஸும் ஒரு ப நல்ல ஒரு பாடமாக இந்த தமிழக மக்களுக்கு மட்டும் இல்லை உலக மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் என்பதான் நான் சொல்லிக்கிறேன்.
மிக்க நன்றி சார். மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி.